வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் தினமும் தூயோனை துதிப்போம் என்ற தலைப்பில் தினமும் அல்லாஹ்வுடைய இஸ்முகளை பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்று என்ன இஸ்மு என்பதை நாம் பார்க்க சொல்ல போனால், அர்-ராஃபியு, அல் முயிசு என்ற இரு இஸ்முகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அர்-ராஃபியு என்று சொல்ல போனால் உயர்த்தக்கூடியவன் என்று அர்த்தம். அல் முயிசு என்று சொல்ல போனால் கண்ணியப்படுத்தக்கூடியவன் என்று அர்த்தம். அதில் முதலாவதாக அர்-ராஃபியு, உயர்த்தக்கூடியவன். அல்லாஹ் தஆலா அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடியவனாக இருக்கின்றார். பேரன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா உலகில் பல லட்சம் படைப்புகளை படைத்திருக்கின்றார். மலக்குமார்களை படைத்திருக்கின்றான், ஜின்களை படைத்திருக்கின்றான், மனிதர்களையும் படைத்திருக்கின்றான், பல லட்ச விலங்குகளையும் இவ்வுலகில் அல்லாஹ் தஆலா படைத்து அருளியிருக்கின்றான். ஆனால் இவ்வுலகில் இவ்வளவு படைப்புகளை படைத்தாலும் கூட அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு என்று தனி அந்தஸ்துகளை கொடுத்து அவர் மனிதர்களை மட்டும் உயர்த்தி காட்டுகின்றார். என்ன காரணம் என்று சொல்ல போனால், உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை மட்டும்தான் மலக்குமார்கள் எடுத்து செய்வார்கள். ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. மனிதர்கள் நன்மை தீமை என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தருகின்றான். அதே போன்றுதான் அல்லாஹ் தஆலா மனிதர்களை அந்தஸ்தை உயர்த்தி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ் தஆலா மனிதர்களை உயர்த்தி காட்டுகின்றான் என்றால், அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? திக்ர் செய்ய வேண்டும். நாம் செய்வோம் இப்போது அர்-ராஃபியு. யா ராஃபியு, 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 யா பெருமைக்குரியவர்களே, அர்-ராஃபியு என்ற திக்ரை நாம் முழுமையாக திக்ர் செய்து முடித்தோம். அடுத்தபடியாக அல் முஹிஸ்ஸு, கண்ணியப்படுத்தக்கூடியவர். அப்படி என்றால் ஒரு மனிதன் மற்ற மனிதர்களுடைய இடத்திலிருந்து அந்த அவன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்றால் கண்ணியம். இப்போ ஒரு மனிதர் ஒரு மனிதனுக்கு போய் மரியாதை செலுத்தினால் அந்த மரியாதை, ஒரு மனிதனுக்கு நாம் செய்யக்கூடிய கண்ணியம், அந்த கண்ணியம் என்பது சக மனிதர்களிடம் இருந்த அந்த கண்ணியம் என்பது வேறு, அல்லாஹ் தாலா நம்மிடம் காட்டும் அந்த கண்ணியம் என்பது வேறு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் தாலா ஒரு மனிதனை சொர்க்கத்தில் நுழைத்தால் அம்மனிதனுடைய அந்த பசிக்கான உணவை அளிப்பார், அம்மனிதனுடைய உடம்பை மறைத்துக் கொள்வதற்கான அந்த ஆடையை அணிவிப்பார். ஆனால் அந்த சொர்க்கத்தில் தன் மனிதனுக்கு தேவையான அனைத்து தேவை பூர்த்தி செய்வான் அல்லவா? அந்த தேவை என்பது அல்லாஹ் காட்டக்கூடிய அந்த கண்ணியம்தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அந்த மனிதர்கள் நம்மளுடைய அந்த காட்டக்கூடிய அந்த கண்ணியம் என்பது வேறு, அல்லாஹ் தஆலா நமக்கு காட்டக்கூடிய அந்த கண்ணியம் என்பது வேறு. அதுக்கு ஆயத்தாக ஒரு ஆயத்து சொல்கிறோம். துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. அல்லாஹ் தஆலா தான் நாடியவருக்கு கண்ணியத்தை கொடுப்பார். அதே போன்றுதான் அல்லாஹ் தஆலா தன் நாடியவருக்கு இழிவையும் கொடுப்பார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை எப்படி உயர்த்தி அந்த கண்ணியத்தை காட்டுகிறானோ அதே போன்று நாம் அல்லாஹ்வை இப்போது கண்ணியம் செய்து அல் முஹிஸ்ஸு என்ற திக்கரை செய்வோம். யா முஹிஸ்ஸு, யா முஹிஸ்ஸு, யா முஹிஸ்ஸு, யா முஹிஸ், யா முஹிஸ்ஸு, யா முஹிஸ்ஸு, யா முஹிஸ்ஸு, யா முஹிஸ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது நாம் ஒருமையாக அர் ராஃபியோ அல் முஹிஸ்ஸு என்ற இரு திக்ரிலையும் நாம் செய்தோம். இதே போன்று பல இஸ்முகளை நாம் கற்றுக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.